Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ்ஜு மட்டன் சுக்கா. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட சிறிதாக நறுக்கின தக்காளியையும் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். அப்புறமா தேங்காய் சேர்த்து வதக்கி நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கறிவேப்பிலை, பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கு அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள், குழம்பு பொடி, தனி மிளகாய்த்தூள், கறி மசால் தூள், எல்லா மசாலாவையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ அரைச்ச விழுதையும் சேர்த்து அதையும் நல்லா இப்போ ஊற வச்ச மீல் மேக்கரோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுக்குவோம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் மீல் மேக்கரை பொரித்து எடுத்துக்கணும். பொரித்த மீல் மேக்கரை வதக்கின மசாலாவோடு சேர்த்து கிண்டிக்கணும். தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போது சுவையான வெஜ்ஜு மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.